சென்னையில போக்குவரத்து நெரிசலா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ புதுசா ஏசி மின்சார ரயில்கள் வந்துருச்சு. தெற்கு ரயில்வே சென்னையில ஏசி மின்சார ரயில் சேவையை அறிமுகப்படுத்தி இருக்கு. இது நகரத்துல இருக்கிற போக்குவரத்து நெரிசலை குறைச்சு நாளுக்கு நாள் பயணம் பண்றவங்களுக்கு வசதியான பயணத்தை கொடுக்கும். 12 பெட்டிகள் கொண்ட இரண்டு புதிய ஏசி ரயில்கள் ஓட தயாராயிருக்கு. இந்த ரயில்கள் 4904 பயணிகளை ஏத்திக்கிட்டு போகும். 1103 பேர் உட்கார்ந்து போகலாம். 3798 பேர் நின்னுட்டு போகலாம். மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்துல இந்த ரயில்கள் போகும். இப்போ நேர அட்டவணையை பாருங்க. Tambaram த்திலிருந்து சென்னை பீச்சுக்கு காலை 5:35 மணிக்கு புறப்பட்டு காலை 6:35 மணிக்கு வந்து சேரும். சென்னை பீச்சிலிருந்து Tambaram மற்றும் செங்கல்பட்டுக்கு காலை 7 மணிக்கு புறப்படும். Tambaram த்துக்கு காலை 7:48 மணிக்கும் செங்கல்பட்டுக்கு காலை 8:35 மணிக்கும் போய் சேரும். மதியம் சென்னை பீச்சிலிருந்து பிற்பகல் 3:45 மணிக்கும் மாலை 7:35 மணிக்கும் ரயில்கள் புறப்படும். Tambaram த்துக்கு பிற்பகல் 4:20 மணிக்கும் இரவு 8:30 மணிக்கும் வந்து சேரும். பிற்பகல் 3:45 மணிக்கு புறப்படுற ரயில் செங்கல்பட்டுக்கு மாலை 5:25 மணிக்கு போய் சேரும். செங்கல்பட்டிலிருந்து சென்னை பீச்சுக்கு காலை 9 மணிக்கும் மாலை 5:45 மணிக்கும் ரயில்கள் புறப்படும். Tambaram த்துக்கு காலை 9:35 மணிக்கும் மாலை 6:23 மணிக்கும் வந்து சேரும். அப்புறம் சென்னை பீச்சுக்கு காலை 10:30 மணிக்கும் மாலை 7:15 மணிக்கும் போய் சேரும். இந்த ரயில சென்னை பீச் மற்றும் Tambaram த்துக்கு இடையில இருக்க எல்லா ஸ்டேஷன்களையும் இணைக்கும். போர்ட், பார்க், எழும்பூர், கிண்டி மாதிரி முக்கியமான இடங்களையும் இணைக்கும். திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த ரயில ஓடும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. கோடைக்காலம் வருதுனால இந்த புதிய ரயில்கள் வந்ததுல பயணிகள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி, சென்னை வாசிக, இந்த புதிய ஏசி மின்சார ரயில்களை குளுமையா சுகமா பயணம் பண்ண தயாராங்க.